இன்றைய நாளுக்குரிய வார்த்தை புலம்பல் 3வது அதிகாரம் 31வது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுப்பது, நான் என்றென்றைக்கும், நான் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டேன். இன்றைக்கு அநேகர் இப்படித்தான் புலம்புவாங்க. நான் ஆண்டவருக்காக காத்திருந்தேன், ஆண்டவருக்காக ஊழியங்கள் செய்தேன், 3 நேரம் நான் ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், ஆனால் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார். என்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு தரல, அவர் எனக்கு வெற்றியை தரல, என் பிள்ளைங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை தரல, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார். இப்படி அநேகர் புலம்புவது உண்டு. ஆனால் கர்த்தர் நம்மை ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைய கைவிட்டு விடுவானா? ஒரு நாளும் கைவிட மாட்டான். ஆமா, அதனால தான் இன்னைக்கு கர்த்தர் வார்த்தையின் மூலமாக நம்ம இடத்துல பேசுகிறார். நான் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டேன், ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அவர் நம்மை கைவிட மாட்டார். அநேக நேரங்களில் நம்ம தான் இயேசுவை கைவிட்டு விடுகிறோம், மறுதலித்து விடுகிறோம். பாருங்க, சில நேரங்களில் அவர் நம்மை ஆசீர்வதித்து வைக்கிற சூழ்நிலையிலும் கூட நம்ம அவரை கைவிட்டு விட்டுறோம். ஆசீர்வாதம் வருவதற்கு முன்பதாக நன்றாக ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், உபவாசிக்கிறோம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் கிடைத்த பிறகோ இயேசுவை கைவிட்டு விடுகிறோம், மறந்து விடுகிறோம். ஜெபிப்பதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை, வேதம் வாசிக்க எனக்கு நேரம் இல்லை, அவரை கைவிட்டு விடுகிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் சில பேர் நல்லா இருக்கிற காலங்களில் நல்லா இருப்பாங்க, கஷ்டங்கள் வரும் பொழுது கர்த்தரை கைவிட்டு விடுவாங்க, மறுதலித்து விடுவாங்க. வேதத்திலையும் கூட பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில வராத கஷ்டமா நம்முடைய வாழ்க்கையில வருகிறது. அவன் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தான், ஊர்ல பெரிய செல்வந்தனாக இருந்தான், மதிப்பு பெற்றவனாக இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில திடீரென்று ஒரு புயல் வருகிறது பாருங்க. தன்னுடைய 10 பிள்ளைகளையும் இழந்து போகிறான். ஒரே நேரத்தில் இழந்து போகிறான். தன்னுடைய ஆடு மாடுகள், கழுதைகள் எல்லாவற்றையும் அவன் இழந்து போகிறான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய சரீரத்தில் பயங்கரமான ஒரு வியாதி நிமித்தம் அவன் கஷ்டப்படுகிறான். ஆமா, அந்த நேரத்திலும் கூட அவன் என்ன சொல்கிறான்? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அவரிடத்தில் இந்த நன்மையை பெற்ற நாம் அவர் இந்த தீமையை நாம் அனுபவிக்க வேண்டாமா? பாருங்க, எவ்வளவு அழகாக அவன் தன்னுடைய மனைவியிடத்துல சொல்றான். அவரிடத்துல நன்மையை பெற்றோம், ஆனா தீமை வரும்பொழுது நம்ம அவரை மறுதளிக்க சொல்றோம். நோ நோ நோ, நான் மறுதளிக்க மாட்டேன். அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்தான். ஆமா, அது நிமித்தமாக நடந்தது என்ன? கர்த்தர் அவனை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவன் இழந்தது ஒரு மடங்கு தான், ஆனால் அவர் கொடுத்ததோ 2 மடங்கு கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட்டு விடவே மாட்டார். எதிரியின் கையில உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். உங்க அவமானத்தை பார்த்து கொண்டு அவரால் சும்மா இருக்க முடியாது. உங்களுடைய வியாதியின் கஷ்டத்தை பார்த்து அவரால் சும்மா இருக்க முடியாது. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்க கவலைப்படுகிறதை பார்த்து அவரால் சும்மா இருக்க முடியாது. எனக்கு பிள்ளை இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற உங்களை பார்த்து அவரால் சும்மா இருக்க முடியாது. உங்களுடைய வாரிசை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சந்ததியை அவர் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அவர் ஒரு நாளும் ஒரு நாளும் உங்களை கைவிட்டு விட மாட்டாருங்க. இந்த கால வேளையில நாம் அவரை கைவிடாமல் இருப்போமா? அதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். நான் ஆண்டவருக்காக வாழ்கிறேனா? நான் ஏசப்பாவுக்காக நேரத்தை செலவிடுகிறேனா? நான் ஏசப்பாவுக்கு எனக்கு கொடுத்த தாளந்தை நான் உபயோகிக்கிறேனா? நான் வேதம் வாசிக்கிறேனா? அவரோடு கூட நான் தனியாக உட்கார்ந்து நான் உறவாட ஆரம்பிக்கிறேனா? இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். இந்த கால வேளையில நாம ஏசப்பாவை கைவிட்டு விடாமல் இருக்கிறோமா? கஷ்டமான சூழ்நிலை தான், வியாதியின் சூழ்நிலை தான். இந்த நேரத்தில் நம்ம விசுவாசமாக இருக்கிறோமா? இயேசு ஒரு நாளும் கைவிட மாட்டார்ப்பா. இந்த வியாதியை நீக்கி போட்டுருவாப்பா. எனக்கு ஆசீர்வாதத்தை தருவார். என் அவமானத்தை நீக்கி போட்டு விடுவார். ஆமா, என் சந்ததியை ஆசீர்வதிப்பார். என் சந்ததி பெருகும். இப்படி நாம விசுவாசமாக இருந்து அவரை கைவிட்டு விடாமல் இருப்போமா? அதை நம்ம சிந்தித்து பார்ப்போம். இந்த காலவேளையில ஏசப்பா இடத்துல ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா, நீங்க என்னை கைவிட்டு விட மாட்டீங்க. அதே நேரத்தில் நானும் உம்மை கைவிட்டு விடாதபடி இருக்க எனக்கு பலனை தாங்க அப்படின்னு நாம ஜெபிப்போங்க. கர்த்தர் உங்களுக்கு பலனை கொடுத்து உங்களை கைவிடாதபடி யோபுவை இரட்டத்தனையாக ஆசீர்வதித்தது போல உங்களையும் அவர் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறார். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் நீர் எங்களை ஒரு நாளும் கைவிட்டு விடாத கர்த்தராக இருக்கிறபடினால் உமக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தில் ஒரு விசுவாசத்தை நீங்க வளரச் செய்ததற்காக நன்றி அப்பா. இந்த நேரத்தில் ஏசப்பா, நான் உங்களை ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன், விட்டு கொடுத்துட மாட்டேன், விட்டு கொடுக்கவே மாட்டேன். உங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தை நான் அதில் வேற யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அந்த நேரத்தை உம்மோடு கூட இருந்து நான் செலவழிப்பேன், உம்முடைய வேதத்தை தியானிப்பேன், உம்முடைய ஊழியங்களை செய்வேன் என்று தங்களை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் பலன் கொடுத்து நீர் இவர்களை வழிநடத்தி இவர்களை கைவிட்டு விடாதபடி நீர் இவர்களை ஆசீர்வதித்து அந்த ஆசீர்வாதத்தை இவர்கள் கண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.